மக்களே, இன்னைக்கு திருக்குறள்ல குறள் எண் ஆறு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார்.
மாஸ்டர் இன்னும் தடவை சொல்லுங்க.
திருப்பி சொல்லிட்டா, பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார்.
ஒரு வாயா?
பொறிவாய், பொறி சாப்பிட்ற வாய்.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, ரெண்டு பாக்கெட் வாங்கி வைங்க மாஸ்டர், வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
இந்த குறளை ஏதாவது படிச்சது மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
மாஸ்டர், மாஸ்டர், Master, இதோட மீனிங் எனக்கு ஓரளவுக்கு புரியுது.
படிச்சிருக்கியா? Very nice.
நம்ம சாப்பாடை அதிகமாக சாப்பிட்டோம்னா நம்ம நீண்ட காலம் வாழலாம் அப்படி சொல்ல வராங்க நான் நினைக்கிறேன் மாஸ்டர்.
ஏன்னா பொறி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வருது இல்லையா, அதை வச்சு சாப்பாடை நிறைய சாப்பிட்டோம்னா நீண்ட காலம் வாழலாம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
நிறைய சாப்பாடு சாப்பிட்டா வயிறு பெருசாகி படுத்துக்கிடுவானே.
நான் பொதுவாக நார்மலாக சொல்கிறேன் மாஸ்டர், நார்மலாக நம்மளுக்கு ஏற்ற மாதிரி.
ஓ, நம்மளோட ஜங்க் ஃபுட்ஸை ரிமூவ் பண்ணிட்டு நம்மளோட பாடிக்கு ஏற்ற மாதிரி நல்ல உணவுகளை சாப்பிட்டோம்னா ரொம்ப நாள் வாழ்வோம் அப்படிங்கிற.
வெஜிடபிள்ஸு, ஜூஸு அந்த மாதிரி.
பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். உனக்கு என்ன புரியுது பார்ப்பா பாட்ஷா?
ஒருத்தர் வந்து பொறி விற்கிறாரு மாஸ்டர், அவர் அஞ்சு ரூபாய்க்கு அஞ்சையும் வித்துடுறாரு அப்படின்னு நான்.
ஏய், என்னடா இது, வசனமே புரியல.
மக்களே, பொறிவாயில் ஐந்த வித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றவார் நீடு வாழ்வார் அப்படின்னா பொறி விற்கிறவர் அஞ்சு பாக்கெட் அஞ்சு அஞ்சு ரூபாய்க்கு வித்துருக்காரா அப்படிங்கிறத மீனிங்க நம்மளுக்கு புரிஞ்சிருக்கு. அதாவது இதை நீங்கள் வந்து ரொம்ப சீரியஸாகலாம் யாரும் எடுத்துக்கிறாதீங்க. குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு நம்ம ஒரு குறளை சொல்கிறோம், அவங்க எந்த அளவுக்கு தமிழ் மேலே பற்று கொண்டு அவங்க வந்து அப்சர்வேஷன் பண்ணி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்றதான் ஒரு கான்செப்டை தவிர இதை வந்து தமிழை இழிவுபடுத்துகிறோன்னு யாரும் நினச்சிக்கிற வேண்டாம்.
இதுதான் மாஸ்டர் எனக்கு தெரியாது.
உன்னால் புரிஞ்சுக்கிற முடிஞ்சது இது இல்லையா? எழிலரசனோட கருத்து என்னன்னா, நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பிட்றோமோ ரொம்ப நாள் வாழலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நம்ம பாட்ஷா வந்து அதே குறளுக்கு பொறி பாக்கெட் எடுத்து அஞ்சை கொண்டு போய் விற்கிற போது வித்து வித்து நிறைய பணக்காரனாகி வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றான்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
பொறிவாயில் மகித்து.
பொறிவாயில் மகித்து.
பொறிவாயில் ஐந்த வித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார்.
பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்கிறேன்னா ஒரு ஒரு மனிதர் மாஸ்டர் அஞ்சு பொறி பேக்கெட்டை விற்றுட்டாரு. அதை விற்றுட்டு அதோட காசில் ஒழுக்கமாக சேவிங்ஸ் எல்லாம் போட்டு
ம் உண்டியல்ல
போட்டு நெறி நின்று நீடு வாழ்வார்.
ம்
சேர்த்து வச்சுட்டு அந்த மாதிரி நல்லா சேர்த்து வச்சிருந்தா நம்ம நீண்ட நாள்
<laughs>
மக்களே.
பட்டர் பட்டர் பேச.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
ஃபியூச்சர் யூசேஜுக்கு தேவைப்படும் மாஸ்டர். நீடு வாழ்வார்.
உலகத்திலேயே ஒன்னா மாதிரி ஒரு புழுகாண்டிய பார்த்ததே இல்ல தல. அச்சூரியா அசால்ட்டா.
அதாவது என்னென்ன மக்களே, பொரி பாக்கெட் அஞ்சு அஞ்சா எடுத்து விற்று அதில் வர்ற காசை கொண்டு போயிட்டு உண்டியல சேர்த்து வச்சு அது மூலமாக வர்ற பணத்தை வந்து ஒழுக்கமாக சேர்த்து வச்சோம்னா அவன் ரொம்ப நாள் உயிரோட வாழ்வா, இல்லாட்டி மண்டையை போட்டுருவான்.
சான்ஸ் இருக்கு மாஸ்டர்,
வாய்ப்பு இருக்குல்ல. எதனால
அவன்? ஏன்னா இப்போ அவன் கம்மியாக காசு இருக்கும் போது சரி நம்மகிட்ட கம்மியாக இருக்குது, நம்ம வந்து லோக்கலில் எங்கன்னா வாங்கி சாப்பிட்டு கம்மியாக சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவன் சாப்பிடும்போது அந்த லோக்கலில் வந்து ஒழுங்காக தயாரிக்காமல் அன்ஹெல்த்தியாக தயாரிச்சாங்கன்னா
ஹெல்த் இல்லாத ஃபுட்டை சாப்பிடும்போது அவன் சீக்கிரம் மண்டையை போட்டுருவான்.
மண்டே வருது உடம்பு முடியுமா? இப்போ அவன் சேர்த்து வச்ச காசு கூட அவன் அப்படியே செலவழிக்கிறான்.
பொரி பாக்கெட்டை வைக்க பொரி பாக்கெட்டை விற்கிற காசை எடுத்து கரெக்டாக கொண்டு போயிட்டு உண்டியலில் சேர்த்து வச்சு அதில் அந்த பணம் சேர சேர நல்ல ஃபுட்டை சாப்பிடணும். அப்படின்னா நல்ல ஒழுக்கமாக நெறியில் நின்று நீடோடி வாழ்வாங்க. இல்லை அந்த காசை மட்டுமே நிறைய சேர்த்து சேர்த்து வைக்கிறோன்ற பேரில் வந்து தரம் குறைவான பொருள்களை சாப்பிட்டோம்னா அவன் வந்து மண்டையை போட்டுருவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். கரெக்டா?
ஆமாம்.
இதுதான் மக்களே இந்த குறளுக்கான மீனிங். அதாவது நம்ம எஜுகேட் பண்ணாமல் ஒரு குழந்தையோட மனசுகள்ல இருந்து வரக்கூடியது. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் அப்படின்னா நம்ம எழிலரசனோட கருத்து நிறைய சாப்பிட்டு நல்லா வாழணும். நம்ம பாட்ஷாவோட கருத்து வந்து பொறி பாக்கெட் எடுத்து அஞ்சை வித்துடுறது, அஞ்சஞ்சு ரூபாய்க்கா விற்கிறது. நம்மால் அதே பொறி பாக்கெட் எடுத்து விற்று அந்த பணத்தை கொண்டு போய் உண்டியலில் போட்டு அதை சேர்த்து வச்சு தரம் இல்லாத உணவுகளை சாப்பிட்டு உயிரிழந்துடக்கூடாது, அதை வந்து நல்ல தரமான உணவுகளை சாப்பிடணுன்றது நம்மளோட மகித்தோட கருத்து. பொறிவாயில் ஐந்தவித்தான்
பொறிவாயில்
ஐந்தவித்தான்
பொய்தீர் ஒழுக்க
பொய்தீர்
ஒழுக்க
நெறி நின்றார் நீடு வாழ்வார் இப்ப குறளை வந்து எப்படி பிரிக்கிறோம் பாருங்க, ஸ்பிளிட் பண்ண போறோம்.
நெறி நின்றார் நீடு வாழ்வார்.
உங்களுக்கு ஈஸியா எப்படி பாருங்க. பொறி பொறி விற்கிறது அஞ்சு ரூபா உண்டியல், அதுக்கப்புறம் நிறைய அள்ளி தின்றது, இதெல்லாம் மேட்டர் கிடையாது. இப்ப பாருங்க, பொறி என்பது சிறிய அப்படின்னு அர்த்தம். என்னது?
ஆ ஆமா, ஏன்னா பொறி சின்னதா தான்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
பிடிச்சமாயிட்ட.
பாப்கார்ன் கொஞ்சம் பெருசா இருக்குடா.
அது குண்டா இருக்கு.
அதான் அது பெருசா இருக்கே. அப்ப சின்ன பொறி.
சாமி நம்ம பார்த்து பேசுது.
பொறி சின்னதா இருக்கு.
நான் பொறினாலே மீனிங் வந்து சின்னதுன்ட்டு. இப்ப பாருங்க, பொறி வாயில ரெண்டா பிரிக்கிறோம். பொறி என்பது ஸ்மால், சின்னது. வாயில் என்பது வாயில். எங்கேயாவது கேள்விப்பட்டது மாதிரி இருக்கான்னு பாருங்க.
மாஸ்டர் வாயிலன்னு சொல்லும்போது வாய் தான் மாஸ்டர் ஞாபகம் வருது.
வாய் ஞாபகம் வருது. ம், வாயில். இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லட்டா, நுழைவு வாயில்.
அதான் மாஸ்டர், ஒரு என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸ்
வாசல்
என்ட்ரன்ஸ் இப்ப பாருங்க, சிறிய வாயில்,
என்ட்ரன்ஸ்.
சின்னதா அந்த என்ட்ரன்ஸ் சின்னதா இருக்கிற
அப்படின்னு வச்சுக்கலாம். இப்ப பொறி வாயில்ன்றத ரெண்டா பிரிச்சுட்டோம். வாயில் என்பது வாசல், என்ட்ரன்ஸ். பொறி என்றது சின்னது, ஸ்மால்.
ஸ்மால் என்ட்ரன்ஸ், சின்ன வாயில். ஐந்த வித்தான். இப்ப இதை ரெண்டா பிரிக்கணும். ஐந்து பிளஸ் வித்தாண்டு பிரிக்க கூடாது, விடுத்தாண்டு பிரிச்சுக்கணும். குரல்ல விட்டு விட்டான், ஐந்தை விட்டு விட்டான், விட்டுட்டோம் அப்படின்னு வச்சுக்கலாம்.
சரி.
சின்ன வாயில் வழியாக கிடைக்கக்கூடிய ஐந்தை விட்டு விட்டோம். அந்த ஐந்து எது? பொய் தீர்.
பொய்
தீர் அப்படின்னா காலி ஆயிடுறது, விட்டுறது,
தீர்ந்து போயிடுது.
பொய்
அப்ப தீர்ந்து போயிடுறதுன்னு வச்சுக்கலாம்.
ஆ
எது தீர்ந்து போறதா? அதுக்கு முன்னாடி இருக்க வார்த்தை பொய் தீர்.
பொய்
பொய்தீர்.
பொய் தீர் தீர் பொய்ய
பொய் தீர். எதை ரிஜெக்ட் பண்றோமா?
ஐ
பொய்யை ரிஜெக்ட் பண்றோம். பொய்யை தீர்த்து விடுதல். பொறி வாயில். மீனிங் உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டே வரும் பாருங்க. ஐந்து வித்தான், பொய் தீர்,
பொய்தீர். ஓகே.
ஒழுக்கம்.
ஒழுக்கம்.
ஓகேவா? இப்ப பாருங்க, இப்ப இதுல ஒரே ஒரு விஷயத்தை உள்ள என்டர் பண்ணும்போது நம்மளுக்கு குறளுக்கான மீனிங் வந்துடும். இந்த ஐந்த வித்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, இந்த ஐந்துகள் என்ன? ஐந்து பிளஸ் விற்றான், விடுவித்தான், விட்டு விடுதல் அப்படின்னு சொல்லி பொருள் இருக்கு இல்லையா. இப்ப ஐந்து என்பது வாயில்னு சொல்லியிருக்கு இல்லையா. அப்ப இந்த ஐந்து என்பது வாயில் நம்ம உடம்புல இருக்கக்கூடியது. அப்ப உடம்பில் இருக்கக்கூடிய வாயில்னா என்ட்ரன்ஸ் எது எது எல்லாம் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாயிலாக அமையுது, உள்ள என்டர் ஆகணும்.
வாய்,
வாயி
வாய் யோசிங்க அப்படியே ஒண்ணுன்னா.
வாய்,
காது, மூக்கு,
காது, வெரி குட்.
மூக்கு, கண்ணா மாஸ்டர்.
மூக்கு, கண்கள், வெரி குட், சூப்பர். சொல்லிட்டீங்களா? இவைதான் ஐந்து. இந்த ஐந்து துவாரங்கள் இருக்கு இல்லையா, இந்த ஐந்து துவாரங்கள் தான் வாயில் எனப்படுவது. இதன் மூலமாக பெறப்படுகின்ற பொய்கள் அனைத்தும் நாம் நீக்கிவிட்டோம் என்றால், அப்ப இந்த ஐந்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய பொய் என்பது எது? கண்ணால் ஒரு விஷயத்தை பார்க்கிறோம், அது மெய்யை விட பொய் நிறைய இருக்கலாம். வாயில பொய் பேசலாம், மற்றவர்கள் பேசுவது நாம் பேசுறது. மூக்கின் மூலமாக நல்லவற்றையும் நுகரலாம், தீயவற்றையும் நுகரலாம். அதுக்கப்புறம்
கண்ணுல கண்ணு கெட்டதையும் பார்க்கலாம்,
காது காது
கா
நல்லதையும் பார்க்கலாம். காதுல கெட்ட விஷயத்தையும் பார்க்கலாம், நல்ல விஷயத்தையும் பார்க்கலாம்.
பார்க்க முடியாது, கேட்கலாம்.
பின்னாடி நல்ல விஷயமும் வரும், கெட்ட விஷயமும் வரும்.
பின்னாடி எப்படி கெட்ட விஷயம் வரும்?
அது எப்படி நல்ல சொன்ன அந்த மாதிரி.
வராது இல்லையா? அதுக்கு தான் என்ன கொண்டு வராங்கன்னா மெய் அப்படின்னு வந்துடுறாங்க. மெய் அந்த பொதுவா காமனாக எது உண்மையோ அதை ஒரு துவாரமா கிரியேட் பண்றாங்க. மெய், கண், காது, மூக்கு, வாய், இவை ஐந்தின் மூலமாக பெறப்படுகின்ற பொய்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு நாம் ஒழுக்க நெறியில் நின்று வாழ்ந்தால் அவர்கள்
நான்
வீடு வாழ்வார்
சிறந்தவங்க நீ நீண்டு வாழ்வாள்.
நீடு வாழ் நீடு வாழ்வார்.
எப்படி?
புரிஞ்சிச்சு.
மசு செம்ம ஈஸி மசு இது.
ம்
ஃபர்ஸ்ட் பார்க்கும்போதாச்சு மாயாஜாலம் பேசுற மாதிரி இருந்துச்சு.
சொல்ல அப்படியே.
செம்ம கிளியர் மாஸ்டர் இது, பர்ஃபெக்டாக இருக்கும் சார்.
பர்ஃபெக்டா இருக்கா? இப்ப குறளை கவனிங்க. பொறி வாயில் ஐந்தை வித்தான் பொய்யை தீர்த்து ஒழுக்க நெறியில் நின்றவர்கள் நீடோடி வாழ்வார்கள்.
எப்படி? இப்போ ஒழுக்க நெறியில் நின்று நீடோடி வாழ்தல், நீண்ட நாள் வாழ்வார்கள் அப்படிங்கிறது உனக்கு என்ன புரியுது பாட்ஷா?
மற்றவங்க கிட்ட நம்ம டீசெண்டாக நடந்துக்கணும் மாஸ்டர். மற்றவங்க கஷ்டப்படுத்த மாதிரி பேசக்கூடாது
பேச்சில். Very good. அதாவது பிறர் மனம் புண்படும்படி நம்ம வந்து வார்த்தைகளை விடக்கூடாது, அது ஒரு வகையான ஒழுக்கம். Very good. அடுத்து,
ஒருத்தவங்க நம்மளுக்கு நம்மளுக்கு இப்போ ஒரு விஷயம் நம்ம தப்பாக பண்ணுறோம், இன்னொருத்தவங்க அது கர சொன்னால் நம்ம ஏற்றுக்கணும் மாஸ்டர். திரும்ப நீ எதுக்கு என்கிட்ட வந்து சொல்கிற அப்படின்னு
எதிர்த்து பேசாமல் இருப்பது ஒரு வகையான Very good, super.
நம்ம தப்பு பண்ணால் ஒத்துக்கணும் master.
பொய்களை விட்டுவிட வேண்டும். அது நீ பேசுறதா இருந்தாலும் சரி, காதால் கேட்கறதா இருந்தாலும் சரி, நுகர்வதா இருந்தாலும் சரி, கண்ணில் பார்க்கறதா இருந்தாலும் சரி, அப்படி தெரிஞ்சது உனக்கு சொல்லு.
இப்போ நம்ம ஒரு விஷயம் கண்ணால் பார்க்குறோம், காதால் கேட்குறோம் மாஸ்டர். இப்போது ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க, நம்ம இப்படி ஆயிடுச்சு, என்னை தெரியாமல் பண்ணிட்டேன், இதுக்கு மேலே பண்ண மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தன் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்டே பேசிகிட்டு இருக்கான், இனிமேல் பண்ண மாட்டேன்னு. இது ஒருத்தவங்க ஒட்டி கேட்டுட்டு காது கண்ணால் பார்த்து கேட்டுட்டு அப்படியே போயிட்டு அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறான், இவன் பாடுறான், இவன் இப்படி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லும் போது அவன் செஞ்சவன் என்ன நினைக்கிறான், நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம திருந்திக்கணும்னு நினைக்கிறான். ஆனால் இவன் இவன் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு திருப்பி அவன் மனதை புண்பட மாதிரி செஞ்சுருக்கான்.
தூண்டி விடுதல்.
ஆ,
இந்த மாதிரி பிறரை வந்து இன்னொருத்தன் இருந்து கோர்த்து விடுறது, கோர்த்து விடுதலை தவிர்த்தல் ஒரு வகையான ஒழுக்க நெறிகள் இல்லையா?
அது தவிர்த்ததாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிடும் மாஸ்டர்.
Very good.
நம்ம ஒருத்தர்கிட்ட சொல்லும் போது அவங்க ரெண்டு பேர்கிட்ட சொல்லுவாங்க, ரெண்டு பேர் நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்க. அதனால அந்த மாதிரி தவிர்த்துட்டா ஒழுக்கமாக இருக்கலாம்
இருக்கலாம். இந்த மாதிரி ஒழுக்க நெறிகளில் நம்ம கற்றுக்கணும். இதுதான் இந்த குறள்ல சொல்றாங்க. அப்போ கண்களால் எவ்வளவு தவறுகளை நாம் பார்க்கின்றோம், அந்த தவறுகளை விடுத்து வாழ கத்துக்கிறோம். காதால் கேட்கக்கூடிய விஷயங்களையும் நாம் என்ன பண்ணிடணும், தவறுகளான ஒரு விஷயங்களை தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி தான் மூக்கு, அதே மாதிரி தான் கண்கள் மூலமாகவும் வார்த்தைகளும் நாம் அதிகமாக விட்டுறக்கூடாது. வாய்கள் மூலமாக விடுறதன் மூலமாகவும் பிரச்சனைகள் கிரியேட் ஆகலாம். அதுதான் இந்த ஐம்புலன்கள் அப்படின்னு சொல்றது. மெய், வாய், கண், மூக்கு, செவி. செவி என்றால் என்ன?
காது.
வாயை காட்டுறான் பாரு.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன்.
செவி என்றால் காது.
கரெக்டா சொன்ன, காது.
சரியா? இப்ப போலாமா குறளுக்கு? பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க
பொறிவாயில் ஐந்தவித்தான்
பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார்.
நெறி நின்றார் நீடு வாழ்வார் அப்போ சிறிய வாயில் மூலமாக உடம்பில் இருக்கக்கூடிய ஐம்புலன்கள் மூலமாக பார்க்கப்படுகின்ற, பேசப்படுகின்ற, கேட்கப்படுகின்ற பொய்களை நீர்த்து நாம் ஒழுக்க நெறியில் வாழ்ந்தோமானால் நாம் நீண்ட நாள் வாழலாம். அப்ப ஷார்ட் ஆன்சர், ஒழுக்கமா, உண்மையா, நேர்மையா, நியாயமா வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாதிரி வாழ்றவர்கள் எப்படி இருப்பாங்களா?
நீண்ட வாழ்வாங்க.
இப்போ ஆஃப்டர், அதாவது குறள் படிச்சதுக்கு அப்புறம் உனக்கு என்ன இந்த குறள்ல மீனிங் புரியுதுன்னு சொல்லு. படிச்சதுக்கு முன்னாடி நீ சொன்ன மீனிங் இருக்குல்ல வேற லெவல்ல, இப்ப படிச்சதுக்கு அப்புறம் என்ன மீனிங் புரியுதுன்னு சொல்லு.
மாஸ்டர், நம்ம உடம்புல இருக்க அஞ்சு வாயில் மாஸ்டர், அதுல இருந்து நம்ம கேட்கறது, பார்க்கறது, சுவைக்கிறது, அப்புறமா
ம் சுவைக்கிறதுல ஸ்பீச் பேசுறது,
பொறி ஞாபகம் வந்துருச்சு.
பொறி பொரிய கூட பின்னுதான் சாப்பிடு, சப்பிக்கிட்டு தான் எப்படி
பேசுறது. இப்போ இதெல்லாம் நம்ம நன்மையா, இப்போ கெ தீமையெல்லாம் தவிர்த்துட்டு இப்போ நம்ம ஒழுக்கமாக இருந்தால் நம்மளுக்கு நீடு வாழலாம்.
Super nice.
Master, நம்ம உடம்புல சிறு வாசல் ஒரு அஞ்சு இருக்கு மாஸ்டர். மெய், கண், மூக்கு, வாய், செவி. செவி. இது அஞ்சு வந்து கண்ணு வந்து நம்ம நல்லது தான் மாஸ்டர் பார்க்க, நல்லதும் பார்ப்போம், கெட்ட அதை கெட்டதை தவிர்த்து நல்லது பார்க்கணும் மாஸ்டர். வாயில வந்து நல்லது பேசணும் மாஸ்டர். நம்ம மூக்குல வந்து நல்லதையும் சுவாசிப்போம், கெட்டதையும் சுவாசிப்போம், நல்லது மட்டும் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். Very good.
இந்த மாதிரி வா பண்ணிட்டு ஒழுக்கமாக இருந்தால் நம்ம ரொம்ப நாள் வாழலாம் மாஸ்டர்.
Super nice. After குறளுக்கு அப்புறம் எழிலரசருக்கு என்ன புரியுது?
மாஸ்டர், நம்ம அஞ்சு நம்ம பார்க்கறது கேட்குறது தீமையாக இருக்கும் மாஸ்டர். கண்ணு, மூக்கு, வாய், காது அந்த மாதிரி இருக்கிற இதை நம்ம நல்லதை மட்டும் எடுத்துட்டு கெட்டதை போட்டு நம்ம நல்லதாக எடுத்தோன்னா நம்மளுக்கு நீண்ட காலம் ப்ராப்பராக இருந்தோன்னா நம்ம நீண்ட காலம் வாழலாம் இந்த திருக்குறளில் சொல்கிறாங்க மாஸ்டர்.
ம் சூப்பர், கைதட்டிருங்க. Very good. ம் பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொறிவாயில் ஐந்தவித்தான்
பொறிவாயில் ஐந்து வித்தான்
பொறிவாயில் ஐந்தவித்தான்
பொய்தீர் ஒழுக்க
பொய்தி
இது
பொய்தீர் ஒழுக்க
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 நெறி நின்றார் நீடு வாழ்வார்.
நெடி
நெறி நின்றான்
நீ
நின்றா
நீடு வாழ்வார்.
ஐந்து வாழ்வார்.
நீடுவார்.
மக்களே, இவங்க மியூசிக்கு அதாவது படிக்கிறவங்க அவங்களுக்கு வந்து பாட தெரியாது, தவறுகள் இருந்தால் தப்பு நினச்சிக்கிறோன்னா குழந்தைங்களை. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஐம்பொறிகளையும் கட்டுப்படுத்திய தூயவனின் உண்மையான ஒழுக்கமுடைய நெறியை பின்பற்றி நிற்பவர்களின் புகழ் வாழ்வு நிலையானதாக அமையும். பாய்.
பாய்.
பாய்.